நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஓஹோ, எழுதிட்டு இருக்கியா? இப்ப நான் உன்னை என்ன பண்றேன்னு மட்டும் பாரு. Seetha, எழுதிட்டு இருக்கியா?
ம், ஆமாக்கா, ரொம்ப ஹோம்ஒர்க் கொடுத்துருக்காங்க.
உன்னை பார்த்தா எனக்கு ரொம்ப பாவமா இருக்கு.
ஏங்கா?
நாளைக்கு என்ன விசேஷம்?
கிருஷ்ண ஜெயந்தி.
அப்படி இருந்தும் உன்னால எங்க கூட பண்டிகையில கலந்துக்க முடியல.
அவ்வளோதானே, நாளைக்குள்ள படிக்கிறது எழுதுறது எல்லாத்தையும் முடிச்சிடுறேன். ம்.
படிக்கணும், வேலை செய்யணும், பண்டிகையில கலந்துக்கணும், இந்த மூணும் உன்னால ஒரேடியா எப்படி செய்ய முடியும்? அது மட்டும் இல்லாம உனக்கு கிருஷ்ணர் மேல ரொம்ப பக்தி. ஒவ்வொரு வருஷமும் இந்த பண்டிகையை நீ தானே கொண்டாடுவ. அப்படி இருக்கும்போது இந்த வருஷம் உன்னால சரியா கலந்துக்க முடியலையே.
அக்கா, எவ்வளோதான் படிக்கிறது இருந்தாலும் நான் கிருஷ்ணர் பூஜைய கண்டிப்பா பண்ணுவேன்.
அதுக்கு உன் புருஷன் உன்னை விடணும்ல. என்ன ஆனாலும் டெஸ்ட்ல உன்னை பாஸ் பண்ண வச்சிடுவேன்னு உன் புருஷன் எல்லார்கிட்டயும் சேலஞ்ச் பண்ணிட்டு வந்திருக்காரு. அப்படி இருக்கும்போது உன்னை எப்படி அவர் பூஜை பண்ண விடுவாரு?
அத பத்தி நான் அவர்கிட்ட பேசி பாக்குறேன். அவர் கண்டிப்பா ஒத்துப்பாரு.
பண்டிகைய வீட்ல கொண்டாடல, கிளப் ஆளுங்கெல்லாம் சேர்ந்து கோவில்ல கொண்டாடுறாங்க.
அப்படியா?
ஆமா, அங்க காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் பூஜை நடந்துகிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாம யாரோ ஒருத்தர் தங்கத்தாலேயே கிருஷ்ணர் சிலை செஞ்சு தராங்களாம். ஆனா நீ அங்க வந்து சந்தோஷமா பூஜையில கலந்துக்க உன் வீட்டுக்காரர் விட மாட்டாரே.
அக்கா, நம்ம பக்தியோட இருந்தா கடவுள் கண்டிப்பா நம்ம எங்க இருந்தாலும் கூப்பிட்டுப்பாருன்னு பாட்டி சொல்லிருக்காங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கே தெரியும், நான் சின்ன வயசுல இருந்தே கிருஷ்ணர் மேல எந்த அளவுக்கு பக்தியோட இருக்கேன்னு. அப்படி இருக்கும்போது கிருஷ்ணர் என்னை கண்டிப்பா கூப்பிட்டுப்பாருக்கா.
ஓஹோ, கிருஷ்ண உன் புருஷ கனவுல வந்து சீதாவை கோவிலுக்கு அனுப்புன்னு சொல்லுவாரா? கண்டிப்பா சொல்ல மாட்டாரு. அதுக்கு உன்னோட முயற்சியும் வேணும்.
இப்ப நான் என்னக்கா பண்ணணும்?
உன் புருஷன்கிட்ட படிக்கிறத விட எனக்கு கிருஷ்ணன் தான் முக்கியம், நான் ஒவ்வொரு வருஷமும் தவறாம பூஜை பண்ணிக்கிட்டு வரேன், இந்த முறையும் பண்ணுவேன்னு சொல்லு.
அவர் ஒத்துக்கலன்னா?
ஒத்துக்கலன்னா கோவப்படு, சண்டை போடு, கண்ணீர் விடு.
ஐயோ இல்லக்கா, அப்படிலாம் பண்றதுக்கு எனக்கு பயமா இருக்கு. புருஷன்கிட்ட அப்படிலாம் பேசக்கூடாது.
இத்தனை நாள் இப்படி பயந்துட்டு இருந்த, என்னாச்சு? ஒன்னும் நடக்கல. உன் அத்தை என்ன சொல்றாங்களோ, உன் புருஷன் என்ன சொல்றாரோ அதை மட்டும்தான் கேட்டுட்டு இருக்க. என்னைக்காவது உன் விருப்பம் போல நடந்திருக்கியா?
அக்கா, நான் என்ன சொல்றது என்ன செய்யறதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல.
உனக்கு உண்மையாவே கிருஷ்ண மேல பயபக்தி இருந்தா இந்த படிக்கிறது எழுதுறது எல்லாத்தையும் தூக்கி போட்டு பூஜைக்கு வா. இல்லனா வீட்லயே கடை. நான் போய் கிருஷ்ணர் சிலைய தொட்டு கும்பிட்டு வரேன். இந்த அதிர்ஷ்டம் யாருக்கும் கிடைக்காது.
அக்கா,
இத பாரு, நான் சொல்றத சொல்லிட்டேன், அப்புறம் உன் இஷ்டம். Seetha, நீ இப்போ குழம்பி போய் என்ன பண்றதுன்னு தெரியாம யோசிக்கிற. கோவிலுக்கும் வர முடியாம படிக்கவும் முடியாம உனக்கு புத்தி தடுமாறணும். நீ எப்படி டெஸ்ட் எழுதி பாஸ் பண்றன்னு நான் பாத்துடுறேன்.
இப்போ ஹோம்ஒர்க் எழுதுறதா இல்ல நாளைக்கு கிருஷ்ணர் ஜெயந்தி பூஜைக்கு போறதா? ஒண்ணுமே புரியல.
Seetha, இங்க வா. படிக்கிறத விட்டுட்டு ஜன்னல்ல இருந்து என்ன பாத்துக்கிட்டு இருக்க? போ, போய் நோட் எடுத்துட்டு வா.
என்னங்க, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்.
என்ன?
இல்ல, நாளைக்கு கிருஷ்ண ஜெயந்தில நான் கோயிலுக்கு போகணும்.
இத பாரு, அங்க போனா உன்னால படிக்க முடியாது.
எனக்கு படிக்கிறதை விட கிருஷ்ணர் தான் முக்கியங்க.
ஆனா எனக்கு நீ படிக்கிறதா முக்கியம். உன்னை டெஸ்ட்ல பாஸ் பண்ண வைக்கிறேன்னு சேலஞ்ச் பண்ணிருக்கேன், தெரியும் தானே?
தெரியும். ஆனா நான் கிருஷ்ணருக்கு சின்ன வயசுல இருந்தே பூஜை பண்ணிட்டு வரேன். நாளைக்கும் நான் பூஜை பண்ணுவேன்.
என்ன ஆச்சு உனக்கு? ஏன் இப்படி பிடிவாதமா இருக்க? படிக்கிறதுல கவனம் செலுத்து.
இல்ல, எனக்கு படிக்கிறதை விட கிருஷ்ணர் தான் முக்கியம்.
Seetha பிளீஸ், எனக்கு கோவம் வர்ற மாதிரி நடக்காத.
நீங்க என்ன சொன்னாலும் சரி, நான் கிருஷ்ணருக்கு நாளைக்கு பூஜை பண்ணியே தீருவேன்.
ஏய்
அம்மா!
Seetha, ஏய் என்னாச்சு?
ஐயோ, கனவா? ஒண்ணு இல்லைங்க.
அப்புறம் ஏன் கத்துன?
அது வந்து அது கொசு கொசு கடிச்சிருச்சுங்க.
அதுக்கு இப்படியா கத்துவாங்க? சரி, நீ படிக்கிற வேலையை பாரு.
ம். பிரியக்கா சொன்ன மாதிரி நான் கண்டிப்பா செய்ய மாட்டேன்ப்பா. ஐயோ, செய்யவே மாட்டேன்.
Seetha,
என்னங்க,
நாளைக்கு கிருஷ்ண ஜெயந்தி இருக்கிறதால அதுலயே முழுகிடாத. இப்போ உனக்கு படிப்பு தான் முக்கியம், சரியா?
நாளைக்கு கோயில்ல பூஜை இருக்கான்.
போ, ஆனா அங்கேயே இருந்துராத. பூஜை டைம்க்கு போய் பூஜை முடிஞ்சதும் வந்துடணும், சரியா?
அப்பாடா, யாரும் வரல. நான் தான் முதல் ஆளா ரெடி ஆகி வந்திருக்கேன்.
Priya, ரெடி ஆயிட்டியாம்மா?
ஆ அத்தை, நான் ரெடி ஆயிட்டேன். போலாமா?
நீ இவ்வளவு சீக்கிரம் ரெடி ஆவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
பூஜைக்கு போறோம்ல அத்தை, அதான் சீக்கிரம் ரெடி ஆயிட்டேன்.
ம்.
Priya, நீ ஏன் இவ்ளோ சீக்கிரமா ரெடி ஆயிருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். போற இடத்துல உன் கையையும் காலையும் முக்கியமா உன் வாயையும் சும்மா வச்சுட்டு.
ஆமா, Seetha எங்க ரெடி? இன்னும் நீ ரெடி ஆகலையா?
இல்ல அத்த, Seetha நம்ம கூட வரல.
ஏன்?
இன்னைக்கு ராம் வீட்ல இருந்து சீதாவுக்கு பாடம் கத்து கொடுக்கறேன்னு சொல்லியிருக்கான்.
ஓ
இப்ப நாம இவளை கூட்டிட்டு போயிட்டோம்னா அது அவனுக்கு பிடிக்காது.
அத்தை, நான் சின்ன வயசுல இருந்து கிருஷ்ணருக்கு தவறாம பூஜை பண்ணிட்டு வரேன். நானும் உங்க கூட வரேன் அத்தை.
Seetha, உன்னை நான் வர வேணாம்னு சொல்லல. 12 மணிக்கு தான் பூஜையை ஆரம்பிப்பாங்க. நீயும் ராமும் சேர்ந்து வாங்க. ம்,
ம்
ஆமா Seetha, சித்ரா சொல்றதா சரி. நாங்கெல்லாம் இப்ப புறப்படுறோம். நீ ராம் கூட மெதுவா வா. ஆ, வாங்க போலாம்.
சரி Seetha.
ம்.
வாம்மா.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
என்னங்க?
ஆ உட்கார் உட்கார். நோட் எடு. ம் பென் எடு. இப்போ 1 2 எழுதி பழகணும் இல்லையா?
ம் ம்
ம் அந்த 1 2 ரோமன் லெட்டர்ஸ்ல எப்படி எழுதணுங்கிறத இப்ப பார்க்கலாமா?
ம்.
ம் பாரு.
ஏங்க,
7.
அதையும் ஒண்ணுங்கிறோம், இதையும் ஒண்ணுங்கிறோம், ரெண்டுக்கும் என்னங்க வித்தியாசம்?
<laughs> வெரி குட், நல்ல கேள்வி. ம் ஓகே, இதெல்லாம் ஒவ்வொன்றையும் 10 10 தடவை எழுதணும், சரியா? ம் எழுது. என்ன
இல்ல, கோயிலுக்கு போக.
அதுக்கெல்லாம் டைம் இருக்கு. ம் எழுதிட்டு அப்புறம் போலாம், சரியா?
ம்.
ஓகே. ம் எழுது.
சித்ரா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த கோயிலுக்கு வரோம்ல, இப்பதான் இந்த பகவானை பாக்குறதுக்கு பிராப்தம் கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
பாட்டி, ரொம்ப நாளைக்கு அப்புறம் வர்றது பெரிய விஷயம் இல்ல. அந்த கிருஷ்ண சிலைய தங்கத்தால செஞ்சு பிரதிஷ்டை பண்ண போறாங்க, அதுதான் பெரிய விஷயம்.
ஓ
Priya, கிருஷ்ண மேலதான் பக்தி இருக்கணுமே தவிர அதை எதனால செஞ்சிருக்காங்கன்றதுல இருக்கக்கூடாது. அது மட்டும் இல்ல, நீ பொது இடத்துக்கு வந்திருக்க, கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோ. வாங்கத்த.
ஆமாவா
கோயில் அலங்காரம் எல்லாம் நல்லா இருக்குல்ல? வணக்கம் வணக்கம். எல்லாரும் மங்களகரமா வந்திருக்கீங்க. எங்க உங்க பெரிய மருமகளை காணோம்?
பூஜை டைம்க்கு கரெக்டா வந்துடுவா.
ஓ, டெஸ்ட்ல பாஸ் பண்றதுக்கு வீட்ல உட்காந்து படிக்கிறாங்களா?
மாலதி, எல்லாரும் கடவுளை தரிசிக்க வந்திருக்கோம். அனாவசியமா பேசி எங்க மனசை காயப்படுத்தாத.
சரி விடுங்க, பெரிய வீட்டு சமாச்சாரம் எங்களுக்கு எதுக்கு? வாங்க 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 வாங்க.
வாங்கத்த.
தங்கத்தால செஞ்ச கிருஷ்ண சிலைய எங்க வச்சிருப்பாங்கன்னு தெரியலையே, இப்பவே பார்க்கணும் போல இருக்கே.
என்னங்க, நான் கிளம்பட்டுமா?
ஆ ஜாகிரதையா போயிட்டு வா.
ம். என்ன தேடுறீங்க?
கம்பெனி ஃபைலை தேடிக்கிட்டு இருக்கேன்.
நான் வேணா தேடி கொடுக்கட்டுமா?
வேண்டாம் வேண்டாம், நான் தேடிக்கிறேன். உனக்கு லேட் ஆகுது, நீ போ.
ம்.
ஐயோ,
என்னங்க, என்னாச்சுங்க?
இடுப்பு புடிச்சுக்கிச்சு.
உட்காருங்க. ரொம்ப வலிக்குதாங்க.
ஐயோ,
நான் வேணா தைலம் தேய்ச்சி ஒத்தடம் கொடுக்கவா?
பரவாயில்ல, நீ போ போ.
என்னங்க, உங்களை இந்த மாதிரி நிலைமையில விட்டுட்டு நான் எப்படிங்க போறது? உங்களுக்கு வலி குறைஞ்சதுக்கு அப்புறம் நான் போறேனே.
இது ஒன்னும் பெரிய விஷயம் இல்ல. அங்க எல்லாரும் உனக்காக காத்துட்டு இருப்பாங்க. நான் பூஜை டைமுக்கு வரேன், நீ போ. போன்னு சொல்றேன்ல, போ.
Seetha, எப்படி போவ?
நடந்தே போயிடுவேங்க.
அவ்வளவு தூரம் தனியா நடந்து போறியா?
அது பரவாயில்லங்க.
வேண்டாம் வேண்டாம், நான் கார்ல டிராப் பண்றேன்.
உங்களுக்கு எதுக்குங்க தொந்தரவு? ஏற்கனவே இடுப்பு வலி இருக்கு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, ஒரு 5 நிமிஷத்துல வந்துடுறேன், வெயிட் பண்ணு.
இருங்க, நான் எடுக்கிறேன்.
சித்ரா, உனக்கு ஞாபகம் இருக்கா? போன வருஷம் இதே கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு ஒரு திருட வந்தது, Seetha அவனுக்கு மிளகாப்பொடி போட்டு பிடிச்சது ஞாபகம் இருக்கா?
எல்லாம் ஞாபகம் இருக்கு அத்தை.
ஆ,
அதுக்கு யார் காரணங்கிற வரைக்கும் நல்லா ஞாபகம் இருக்கு.
அது சரி, Seetha எப்ப வர்றா?
ராம் பாடம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கான்ல அத்தை, அது முடிஞ்ச உடனே வந்துருவான். வீடு பக்கத்துல தானே அத்தை இருக்கு.
ம்.
தங்க சிலையை எங்க வச்சிருப்பாங்க? எப்படி இருக்கும்? அத பார்க்கணும் போல இருக்கு. யார்கிட்ட கேட்கலாம்?
ஆ,
ஏன் அத்தை கரெக்டா 12 மணிக்கு பூஜை ஆரம்பிச்சிருவாங்க.
Priya, நீ எங்க போற?
ஆமா சித்ரா.
இங்கதான் அத்தை இருக்கேன். யார் யார் என்ன வேலை பண்றாங்கன்னு பார்த்துட்டு வந்துடுறேன். 2 நிமிஷத்துல வந்துடுவேன்.
சரி.
ம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஐயா
ம்,
வணக்கம் ஐயா.
வணக்கம்மா. யாரும்மா நீங்க?
சக்கரவர்த்தி குடும்பத்தோட மூத்த மருமக சுமித்ரா இருக்காங்கல்ல, அவங்களோட ஒரே மருமக Priya.
ம், ஓ அப்படியாம்மா.
ஆமா, பூஜை எத்தனை மணிக்கு ஆரம்பிக்குது?
12 மணிக்கு ஆரம்பிக்கிறதுமா.
12 மணிக்கா? ம்.
ஏம்மா, என்ன விஷயம்?
இல்ல, யாரோ பெரிய பணக்காரங்க தங்கத்துல சிலை செஞ்சிருக்காங்களாம்.
ம்,
அது எங்க இருக்கு? அத நான் பார்க்கலாமா?
ஆஹா, இப்ப பார்க்க முடியாதும்மா. பூஜை பண்றோம்ல, அப்ப வந்து பாரு.
அப்படியா? அத எங்க வச்சிருக்காங்க?
அதோ அந்த ரூம்ல பத்திரமா இருக்கு, அப்புறமா வந்து பாரு.
ம்.
Priya, தங்க சிலைய பாத்தியா?
ஐயோ, நான் அதுக்கு போகல அத்த. வேலையெல்லாம் எப்படி பண்றாங்கன்னு பார்க்க போயிருந்தேன்.
ஓஹோ, அப்படியா? ஆமா, எல்லாம் சரியா நடக்குதா?
ஆ ஆ.
யாராவது சரியா பண்ணலன்னா என்கிட்ட சொல்லு, நான் சரியா பண்ண வைக்கிறேன். ம்,
ம்.
Chithra Devi, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ஏன் கிளப்பு பக்கமே வர்றதில்ல?
<laughs> அது ஒண்ணும் இல்ல, இப்போ மருமகள்லாம் வந்திருக்காங்கல்ல, கொஞ்சம் வீட்ல வேலை அதிகமாயிடுச்சு, அதனால கொஞ்சம் பிஸி ஆயிட்டேன்.
என்ன எல்லா வேலையும் இவங்களே செய்யற மாதிரி பேசிக்கிறாங்க. 3 வேலையும் இவங்களுக்கு சாப்பாடு செஞ்சு போடுறது நான், இங்க வந்து என்னமோ அவங்களே வேலை செஞ்சுக்கிற மாதிரி பில்டப் பண்றாங்க. ச்சே.
Priya, உன்னை கல்யாணத்துல பார்த்தது ஆளையே காணோம், எப்படி இருக்க?
ம், நல்லா இருக்கேன் ஆண்டி.
Chithra Devi, எங்க உங்க மருமகளை காணோம்?
இங்கதான் பக்கத்துல இருக்கா, வந்துருவா.
அப்படியா?
ம், சரி.
சரி, நான் பூஜை பண்ணிட்டு வந்துடுறேன்.
சரிம்மா.
வரேம்மா.
சித்ரா, அங்க பாரு, அந்த பூ எவ்வளவு அழகா இருக்கு பாரு.
<laughs>
என்னங்க, நீங்க வரலீங்களா?
இல்ல, நான் ஆபீஸ்க்கு போய் ரவியை கூட்டு வரேன், நீ போ.
ம், சரிங்க. மன்னிச்சுக்கோங்க.